Mahanadi சீரியலில் இனி வரப்போகிற எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ விஜய் காவேரி கிட்ட, என்ன காவேரி, உனக்கு பிடிச்ச இடத்துக்கு நான் எல்லாம் தானே கூட்டின்னு போகிறேன், அப்போ கூட உன்னோட முகத்தில் கொஞ்சம் கூட சந்தோஷமே இல்லையே, என்ன யமுனா படிப்பை நினச்சி தானே நீ இவ்வளோ வருத்தப்படுற, நான் வேணும்னா யமுனா கிட்ட பேசி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு காவேரி இருந்துட்டு, இங்கே பாருங்கள், நீங்கள் எதுக்காக போயிட்டு யமுனா கிட்ட பேசணும், அதெல்லாம் நீங்கள் யாரும் எதுவும் பேச வேணாம், என்னுடைய தங்கச்சி நான் சொன்னால் கண்டிப்பாக கேட்பா, நீங்கள் போயிட்டு எதுவும் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு விஜய் இருந்துட்டு, சரி காவேரி, இப்போ என் கூட இருக்குல்ல, நீ கொஞ்சம் ஜாலியாக சந்தோஷமாக இருக்கலாமே, எப்போ பாரு மூஞ்ச உருன்னு வச்சுட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு காவேரி இருந்துட்டு, இப்போ என்ன உங்களுக்கு நான் சிரித்து சந்தோஷமாக இருக்கணும் அவ்வளோதானே, இனிமேல் நான் உங்கள் கூட சிரித்து சந்தோஷமாக இருக்கேன் போதுமாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ விஜய் காவேரி கிட்ட, அங்கே பாத்தியா காவேரி, ரெண்டு லவ்வர்ஸும் எவ்வளோ அழகாக உட்காந்துட்டு இருக்காங்கல்ல, நாமளும் அதே போல் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு காவேரி இருந்துட்டு, என்னது நாம் அது மாதிரியா, சேச்சா நினச்சி கூட பார்க்க முடியலைங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க பேசிட்டு இருக்கும்போது விஜய் இருந்துட்டு காவேரிக்கு முத்தம் கொடுத்துட்றாங்க. இதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.